வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த திட்டம். தமிழ் மக்களின் சாபம், இலங்கைக்கு விடிவு இல்லை, சபையில் சாணக்கியன் சீற்றம். ஈழத்தமிழர்களின் பிரச்சினைகள் மோடியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. புலம்பெயர் தமிழர்களால் ஏமாற்றப்படும் யாழ் இளைஞர்கள், வெளியான எச்சரிக்கை. ஜனாதிபதியாக ரணிலையும் பிரதமராக சஜித்தையும் களமிறக்க சிங்கப்பூரில் ரகசிய நகர்வு. சர்வதேச பிளாக்லிஸ்ட் பட்டியலுக்கு நகர்த்தப்படும் இஸ்ரேல் இராணுவம். பொதுமக்கள் மீது மியான்மர் இராணுவம் தாக்குதல், ஐநா சபை தலைவர் கடும் கண்டனம். தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த ஜனாதிபதி ranilwickramasinge திட்டமிட்டுள்ளதாக பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜூலை மாத முதல் வாரத்தில் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பதனை ஜனாதிபதி ரணில் தீர்மானிக்க உள்ளதாக கூறியுள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ரணில் பின்னடைவை சந்தித்தால் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டார் என தெரிவித்துள்ளார். மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கினாலும் அரசியல் காரியாலயங்கள் நிறுவப்பட்டாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என குறிப்பிட்டுள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பு முடிவுகளின் அடிப்படையில் ரணில் மூன்றாம் இடத்தை அடைந்தால் தேர்தலுக்கான ஏற்பாடுகளை செய்தாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என உதய கம்பன்பில கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் ஏதேனும் ஓர் தரப்புடன் கூட்டணி சேர்ந்தால் பதினைந்து முதல் இருபது சதவீத வாக்குகளை பெறுவார் எனவும் தனித்து போட்டியிட்டால் பாரிய தோல்வியை தழுவ நேரிடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட தமிழ் மக்களின் சாபமே இலங்கையின் இந்த நிலைக்கு காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் பெற்று இந்த நாட்டின் கடனை ஒருபோதும் அடைக்க முடியாது. இந்த நாட்டின் கடனை அடைக்க வேண்டும் என்றால் சர்வதேச முதலீடுகள் தேவை. சர்வதேச முதலீடுகள் இந்த நாட்டுக்கு கொண்டுவரப்பட வேண்டுமென்றால் இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி காத்திரமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்திய தேர்தலில் வெற்றி பெற்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஈழத்தமிழர்கள் சார்பில் வாழ்த்துக்கள். ஸ்ரீலங்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையில் நிலவும் பிரச்சினைகள் எதிர்காலத்தில் தீர்க்கப்பட வேண்டும். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் பல வகையில் இந்திய அரசாங்கம் உதவி புரிந்துள்ளது. இருப்பினும் அவர்களின் இனப்பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை. ஆகவே இது தொடர்பில் மோடி காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரியுள்ளார். வெளிநாடுகளில் இருந்து யாழிற்கு வருகை தருவோர் கிராமப்புற இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடிகளில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை யாழ்ப்பாண மாவட்ட மூத்த காவல்துறை அத்தியட்சகர் ஜெகத் நிஷாந்த தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளும் அதிகரித்து வருகின்றன. அதிலும் வெளிநாடுகளில் இருந்து வருவோரே இத்தகைய மோசடியில் அதிகம் ஈடுபட்டு வருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் கிராமப்புற இளைஞர்களை இலக்கு வைத்து கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக தெரிவித்து முப்பது தொடக்கம் நாற்பது லட்சம் ரூபாய் வரையிலான பண மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் ஏமாற்று நாடகத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றனர். இது தொடர்பான ஏராளமான முறைப்பாடுகள் யாழ்ப்பாணம் மற்றும் சாவகச்சேரி காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த வெளிநாட்டு நுழைவு விசா மோசடிகள் தொடர்பில் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருப்பது அவசியம் என மேலும் தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை ஜனாதிபதி வேட்பாளராகவும் சஜித்தை பிரதமர் வேட்பாளராகவும் கொண்டுவர சிங்கப்பூரில் திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் பிரதியமைச்சருமான அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் விடயமாக தேர்தல் ஆணையாளர் எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதிக்கு இடையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மற்றும் தேர்தல் எப்போது நடைபெற வேண்டும் என்கின்ற விடயத்தையும் அக்டோபர் எட்டாம் திகதிக்கிடையில் தேர்தல் நடைபெறும் என்ற விடயத்தையும் கூறியிருக்கின்றார்கள். பெரும்பான்மை மக்கள் பொது தேர்தல் குறித்து இன்று ஒரு சலனத்துடன் ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற போது பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. வருகின்ற எட்டாம் திகதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய தற்போதைய குழுவினர் மற்றும் துமிந்த திசாநாயக்க மாபெரும் மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முன்னர் வருகின்ற ஆறாம் திகதி கஞ்சன விஜயசேகர மாத்தறையில் மாபெரும் கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கின்றார். இதில் மொட்டு கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கவில்லை. அதே நேரத்தில் மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்று அதனுடைய தலைமை வலியுறுத்தியுள்ளது. வருகின்ற பதினாறாம் திகதிக்கிடையில் சஜித் பிரேமதாசவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி அதில் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராகவும் சஜித் பிரேமதாசவை பிரதமர் வேட்பாளராகவும் கொண்டு வருவதற்கான முயற்சியினை இருபக்கத்தில் உள்ள சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் சிங்கப்பூரிலே முன்னெடுத்திருக்கின்றார்கள்.
ஆகவே பதினேழாம் திகதிக்கிடையில் ஒரு பொது தேர்தல் தொடர்பான விடயம் காத்திரமாக முடிவு செய்யப்பட இருக்கின்றதா இல்லையா என்பதை நாம் அறிய காத்திருக்கின்றோம். இந்த விடயம் வந்ததன் பிறகு எமது கட்சியினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் நடத்திய பாரிய தாக்குதல்களின் முடிவில் பதினான்காயிரம் குழந்தைகளின் மரணத்திற்கு இஸ்ரேல் காரணமாகியுள்ளதாக சர்வதேச தரப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. இதன் காரணமாக இஸ்ரேலை அல்கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ் போன்ற அமைப்புகள் வகைப்படுத்தப்பட்டுள்ள பட்டியலில் சேர்க்க ஐநா நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதில் முப்பத்தாறாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என்றும் எழுபத்தைந்து சதவீதமானவர்கள் குழந்தைகள் எனவும் பாலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் காசாவை இலக்கு வைத்துள்ள இஸ்ரேலின் தாக்குதல்கள் தற்போது தீவிரமடைந்துள்ளன. பல்வேறு பொது அமைப்புகளினதும் உலக நாடுகளிடமிருந்தும் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் இஸ்ரேல் தரப்பானது அதனை நிராகரித்து வருகின்றது. இதன் காரணமாக இஸ்ரேலின் பெயரை ஐஎஸ்ஐஎஸ், அல்கொய்தா வரிசையில் சேர்க்க ஐநா முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. குழந்தைகளுக்கு எதிரான தொடர் வன்முறையில் ஈடுபட்டு வருபவர்களை பிளாக்லிஸ்ட் பட்டியலில் சேர்க்க ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு வருடமும் நடவடிக்கை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராக்கைன் மாநிலத்தில் மியான்மர் இராணுவத்துக்கும் ஏ ஏ படையினருக்கும் இடையே சண்டை தொடர்கின்றது. மியான்மர் இராணுவம் மேற்கொண்ட தாக்குதல்களால் அந்நாட்டின் ராக்கைன் மாநிலத்தில் பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டதாக அண்மையில் செய்தி வெளியானது. அதற்கு எதிராக ஐக்கிய நாட்டு சபையின் தலைவர் அன்டோனியோ குட்ரெஸ் வியாழக்கிழமையன்று கண்டனம் தெரிவித்திருந்தார். மியான்மரின் சிறுபான்மை இனத்தவரை கொண்ட அரக்கான் இராணுவம் எனும் ஆயுதம் ஏந்திய படை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் ராக்கைனில் இராணுவ படைகள் மீது தாக்குதல் நடத்தியது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதல் நடப்பிலிருந்த போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது. அதுவரை இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மியான்மர் இராணுவம் வலுக்கட்டாயமாக ஆட்சியை மீண்டும் கைப்பற்றியதைத் தொடர்ந்து பூசல் அதிகமாக இல்லாதிருந்தது. பொதுமக்கள் பலரை பழிவாங்கிய மியான்மர் இராணுவம் மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு எதிராக குட்ரஸ் கடும் கண்டனம் தெரிவிக்கின்றார் என்று குட்ரஸின் பேச்சாளர் ஸ்டெபனி டுஜாரிச் அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருந்தார். ராக்கைனை சேர்ந்த மக்கள் கூடுதல் சுய ஆட்சி உரிமை பெற போராடி வருவதாக ஏ ஏ படை சொல்கின்றது. ரோக்கைன் சுமார் ஆறு லட்சம் சிறுபான்மை ரோஹிங்யா சமூகத்தினர் வசிக்கும் வட்டாரமும் ஆகும். ரோக்கைன் தலைநகர் சிட்வெக்கு வடக்கே இருக்கும் பியாயின் பியூ கிராமத்தில் இராணுவ படைகள் நடத்திய தாக்குதல்களில் பொதுமக்களில் எழுபதுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதாக ஏ ஏ இந்த வாரம் தெரிவித்தது. இச்செய்தியை பிரசார தகவலாக இராணுவம் வகைப்படுத்தியது. ராக்கைன் மாநிலம் முழுவதும் தொலைபேசி இணைய தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. அதனால் வன்முறை நிகழ்ந்ததாக வெளியாகும் செய்திகளை உறுதிப்படுத்துவது சிரமமாக இருந்து வருகின்றது.
மியான்மரில் இராணுவத்துக்கும் ஏ ஏ படையினருக்கும் இடையே தொடரும் பூசலில் ரோஹிங்யா சமூகத்தினர் சிக்கியுள்ளனர். ரோஹிங்யா மக்கள் தொடர்ந்து தவறாக நடத்தப்படுவதை முடிவுக்கு கொண்டு வருமாறு திரு குட்ரஸ் குரல் கொடுத்துள்ளார். இத்துடன் இரவு நேர செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யாழ் குரலுடன் இணைந்திருங்கள்.